வணக்கம் தோழிகளே. வருகின்ற ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரக்கூடிய பௌர்ணமி நிலவில் இதை செய்தால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து ஏழு நாட்களுக்குள் அதிசயம் நடக்கும். அதை பற்றி தான் இன்றைக்கி சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவம்பர் பௌர்ணமி இரவு இது சாதாரண பௌர்ணமியே கிடையாதுங்க. அந்த இரவில் நிலா முழு சக்தியுடன் இருக்கும் நேரம். அந்த சக்தியை நம்மளோட வாழ்க்கைக்கு ஏற்ற மாதிரி நம்மளோட வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதுக்கு எப்படி நம்மளால் நம்ம வந்து ஈர்க்க முடியும் என்பதை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதை தாங்க இன்றைக்கி வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இதை மட்டும் மூணு தடவை நீங்கள் செஞ்சாலே போதும், நிச்சயமாக உங்களோட வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டமானது நடக்கும், மிகப்பெரிய ஒரு மேஜிக் நடக்குன்னு கூட சொல்லாங்க. முதல் செயல் என்னன்னு கேட்டிங்கன்னா, பௌர்ணமி இரவு நிலவு ஒளியில் நின்று மூணு தடவை நல்லா மூச்சை வந்து ஆழமாக மூச்சை இழுத்து விட்டு விடுங்க. மூணு தடவை செஞ்சுருங்க. மனசுக்குள்ளே சொல்லுங்கள், என்ன தடை என்ன துன்பம் இருந்தாலும் இன்றே கரைந்து போகட்டும்னு சொல்லிட்டு மனசார வந்து வேண்டிக்கிங்க. இந்த வார்த்தையை வந்து சொல்லியிருந்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நடக்குன்னா, இது வந்து உங்களுடைய ஆன்ம சக்தியை வந்து பேலன்ஸ் ஆவதற்கான முதல் படி இந்த ஒரு வார்த்தைகள். ஸோ அதனால் இதை வந்து முதல் விஷயமா வந்து பௌர்ணமி இரவு வந்து செஞ்சுருங்க. உங்களோட வீட்டு மொட்டை மாடியிலையும் செய்யலாம், இல்லை வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வீட்டில் நிலவை எங்கேருந்து பார்க்க முடியுமோ அங்கே நின்றும் தாராளமாக இந்த வார்த்தைகளை வந்து சொல்லலாம். இரண்டாவது செயல் என்ன செய்யணும்னு கேட்டிங்கன்னா, ஒரு சின்ன பவுலில் வந்து கொஞ்சமாக பால் விட்டுருக்கீங்க. அதை எடுத்துகிட்டு போயிட்டு நில ஒளியில் நிலவு அந்த பௌர்ணமி நிலாவோட வெளிச்சம் வந்து அந்த பாலில் படுற மாதிரி ஒரு இடத்துல வந்து வச்சுருங்க. வச்சுட்டு என்ன பண்ணுங்கள், இதையும் மூணு தடவை வந்து சொல்லுங்கள். லக்ஷ்மி தேவியை என் வீட்டில் ஒளி பரவட்டும்ன்ற வார்த்தையை வந்து மூன்று முறை நீங்கள் சொல்லிடுங்க. இது எதற்காக செய்யணும்னு கேட்டிங்கன்னா, இது உங்களோட வீட்டில் செல்வம் வரக்கூடிய ஆற்றலை வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவேட் பண்ணுறதுக்கான ஒரு வரிகள். ஸோ அதனால் உங்களோட வீட்டில் தீராத கடன் பிரச்சனை, பண பிரச்சனை இருந்துகிட்ருக்கு, இப்போ சமீப காலமாக ரொம்ப கஷ்டத்தில் இருக்கீங்கன்னா இதையும் கண்டிப்பாக நீங்கள் இரண்டாவது செயலாக நீங்கள் பௌர்ணமி அன்று செஞ்சுருங்க. மூன்றாவது விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் கூட இது, கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணிடாதீங்க. என்னென்னா, கொஞ்சமாக மல்லிகைப்பூ வந்து அன்றைய நாளில் வந்து பௌர்ணமி இரவு வந்து கையில் எடுத்து கையில் வச்சுட்டு நிலவு ஒளியை பார்த்துட்டு பௌர்ணமி முழு நிலவை நீங்கள் வந்து பார்த்துட்டு என்ன சொல்லுங்கள், மூன்று முறை வந்து அந்த கையில் அந்த மல்லிகைப்பூவை வச்சுட்டு மூன்று முறை சுற்றிட்டு என்ன செய்யுங்க, என் வீடு என் மனம் என் வாழ்க்கை ஒளியால் நிரம்பட்டும்ன்றதை வந்து சொல்லுங்கள். அந்த மலரை என்ன பண்ணுங்கள், அதுக்கப்புறம் இந்த வார்த்தைகளை சொல்லிவிட்டு மீதி இருக்கக்கூடிய அந்த கையில் வச்சுருக்கக்கூடிய மலரை உங்களோட வீட்டு பூஜை அறையில் வந்து வச்சுருங்க. ஸோ இந்த மூன்று விஷயத்தையும் நீங்கள் வந்து பௌர்ணமி இரவு அன்று வருகின்ற ஐந்து பன் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் நம்பிக்கையுடன் செஞ்சிங்கன்னா ஏழு நாட்களுக்குள்ளே ஒரு நல்ல செய்தி உங்கள் வாழ்க்கையில் வரும். கடன் தீர்ற விஷயம், வேலைவாய்ப்பு மற்றும் மன அமைதி, உங்களுடைய குடும்பத்தில் இழந்த நல்ல விஷயங்கள் எது எது உங்களுக்கு திரும்ப கிடைக்கணுமோ அதற்காக வேண்டி தாராளமாக நீங்கள் இந்த விஷயத்தை அந்த மூன்று விஷயத்தை நீங்கள் செஞ்சிங்கன்னா ஏழு நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமானது வந்து நடக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் தவற விடவே விடாதீங்க. வருகின்ற ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏழு நாட்களுக்குள்ள அதிசயம் கட்டாயமாக நடக்கும். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது நிச்சயமாக உங்களுக்கு உதவியாக இருந்திருக்கும். இந்த வீடியோ சம்மந்தமாக என்ன டவுட் இருந்தால் எனக்கு கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதற்கான பதிலை சொல்கிறேன். Thank you.